நீங்கள் ஒரு 6க்குடையவர், ஒரு 8க்குடையவர், ஒரு குருவோ ஒரு சனியோ என்ன தொல்லைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறது, கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் லக்னாதிபதியின் வழியாகத்தான் உணர முடியும். ஆறாம் அதிபதியோட வழியாக இல்லை. ஒரு கிரகம் எத்தகைய துன்பத்தை தரப்போகிறது, எத்தகைய கடன், எத்தகைய நோய், எத்தகைய அமைப்பு, எத்தகைய அவமானம் போன்றவைகளை உங்களுக்கு தரப்போகிறது என்பதை நீங்கள் லக்னாதிபதியின் வழியாக, லக்னத்தின் வழியாக தான் உணர முடியும். 11க்கு 8 மறைந்து 8க்கு 11 அமர்ந்து இந்த 8ஆம் இடத்தின் கெடுபலன்களை 6ஆம் இடத்தின் வழியாக செய்யக்கூடிய இந்த குரு அப்படியே எப்படி எப்படிலாம் நெகட்டிவ் ஆகிறது. இந்த குரு 8ஆம் இடத்தின் பலன்களை 6இன் வழியாக செய்ய போகிறார். குரு அஸ்தமனம் அடைந்திருக்கிறார். எங்கே நெகட்டிவ செய்வார்? ரொம்ப கெடுதல்னு எடுத்துக்கிறேன். அப்ப இந்த ரொம்ப கெடுதல்னா குருவுடைய அஸ்தமன தூரம் என்ன? 11 டிகிரி. ஒரு 3 டிகிரி 2 டிகிரிக்குள்ள இருக்கிறார், 5 டிகிரிக்குள்ள கூட இருக்கிறார்னு வச்சுக்கலாம். அஸ்தமன தூரத்தையும் நான் அளவுல கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறேன். 10 டிகிரிக்குள்ள இருந்தால் அவர் பெரிய அஸ்தமனத்தை அடையவில்லை. ஆனால் ஒரு 8, 3, 4 டிகிரிக்குள்ள வரும்போது அஸ்தமனம் அடைந்திருக்கிறார். ஒரு கிரகம் ஸ்தான பலம் என்று சொல்லப்படக்கூடிய பகை, நீச்சம் போன்றவைகளை அடையாமல் இருப்பது, அஸ்தமனம் போன்ற அமைப்புகளை அடையாமல் இருப்பது நல்லது இல்லையா? சரி, இந்த இடத்துல எப்படி அவர் கெடுப்பார்? குரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார், குரு பகை வீட்டில் இருக்கிறார், குரு நீச்சனோடு இருக்கிறார். எப்படியெல்லாம் வருது பாருங்க. நீச்சனோடு குரு, ஒளியற்ற அமாவாசை சந்திரனோடு குரு நீச்சனின் வீட்டில் இருக்கிறார். இப்ப ஒரு கிரகம் எப்போது தாங்க முடியாத கெடுபலன்களை செய்யும்?